அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை ஏர்போர்ட்டில் தான் நம்ம இருக்கோம். நிறைய ஹாஜிங்க உம்ராவுக்கு போகக்கூடியவங்க சென்னை ஏர்போர்ட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம் எங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் உம்ரா போகக்கூடிய ஹாஜிங்களுக்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம். அது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் உங்களுக்கு ஒரு 6 மணிக்கு ஃப்ளைட்டு காலையில் அப்படின்னா நீங்கள் ஒரு 2:30 மணிக்கு போர்டிங் போடுவீங்க. 2:30 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ளே போர்டிங், இமிக்ரேஷன் எல்லாமே முடிஞ்சிடும் உங்களுக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த 3:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா வெயிட்டிங் ஹாலில் தான் உட்காந்துருக்கணும் அந்த ஃப்ளைட் ஏறுற வரைக்கும். ஸோ அந்த 2 மணி நேரம் எங்கே உட்கார்றது, அந்த வெயிட்டிங் ஹால் எப்படி இருக்கும், எங்கே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோ போடுறோம். இங்கே நம்ம தூங்குறதுக்கு தேவையான சோஃபா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த உட்கார்றதுக்கு தேவையான சேர் இருக்கு, டாய்லெட் வசதி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏன் இதை நம்ம புதுசா ஒரு விஷயமா சொல்றோம் அப்படின்னா, உம்ராக்கு வரக்கூடிய ஹாஜிங்க முக்காவாசி பேர் வயசானவங்க. அவங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டுடைய அனுபவங்கள்லாம் தெரியாது. அவங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். அவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி இடத்த பயன்படுத்திக்கலாம். இது எங்க இருக்கு அப்படின்னு இந்த வீடியோல காட்டுறேன் பாருங்க. நீங்க உள்ள வந்த உடனே லாஸ்ட்ல 10th gate வரும். அந்த 10th கேட்ல நீங்க உள்ள பூந்தீங்க அப்படின்னா சோஃபா இருக்கும். அதே மாதிரி படுக்கிறதுக்கு தேவையான பெட் வசதி இருக்கும். அதே மாதிரி சேர் வசதி இருக்கும். இந்த இடம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். நீங்க 7th 8th 9th இந்த மாதிரி கேட்ல உட்கார்றத விட லாஸ்ட்ல வந்து குரூப் எதா இருந்தாலும் உம்ராக்கு போகக்கூடிய ஹாஜிங்களா இருந்தாலும் நீங்க இங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னா அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ அந்த வீடியோல நான் அதை தான் காட்டுறேன் பாருங்க. ஏர்போர்ட்ல உள்ளக்க தொழுகிற இடமும் ஒரு சின்ன ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அங்க முசல்லா போட்டிருக்கும். குரானும் ஒரு 2-3 குரான் இருக்கு, அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ உள்ள வந்தீங்கன்னா உதவி செஞ்சுட்டு தொழுகிறதுக்கு உண்டான வசதியும் இருக்கு, அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இதையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.